எல்லாருக்கும் வணக்கம். Tourist Family இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சது. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். நான் இவ்வளோ நாள் நாங்கள் இதுக்கு தான் வெயிட் பண்ண அந்த ஒரு நாளுக்காக. எல்லா இடத்துக்குமே நல்லா ஒர்க் ஆச்சு. எதிர்பார்க்கல, இவ்வளோ இவ்வளோ ரெஸ்பான்ஸ் நாங்கள் எதிர்பார்க்கல. கிளைமேக்ஸில் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருந்த ஹியூமராக இருக்கட்டும், எல்லாமே நல்லா ஒர்க் ஆச்சு. Thank you so much. Please எல்லாத்துலேயும் கொண்டு போங்க. Thank you.
படத்துல அழுகுற மாதிரி ஸ்டேஜ்ல வந்து இங்கே ஃபீல் பண்றீங்க.
Sir வாங்க.
அதாவது முதல் படம், முதல் படத்தில் என்னையும் கேட்டால் நானும் அழுதுருக்கேன். ஏன்னா எனக்கே இப்போ கண்கள், ஏன்னா அந்த ஃபீல் தான், எல்லாம் பார்த்துட்டு வந்த ஒரு ஃபீல் தான். ஸோ இது கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும். நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணி கைதட்டி படம் பார்த்தீங்களோ, எங்களுக்கு இவ்வளோ அழகாக வாழ்த்துக்கள் சொல்கிறீங்களோ, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தை சேர்த்த ப்ரொடியூசருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அபி வா, இனிமேல் நிறைய எமோஷனல் ஆக வேண்டியது இருக்குது. ஏன் இது அவனுடைய முதல் படம். முதல் படம் 24 வயசு பையன். அதை இவங்க செலக்ட் பண்ணி அவரை நம்பி, வயசு முக்கியம் இல்லை ஸ்கிரிப்டுக்கு, ஸ்கிரிப்டு தான் ரொம்ப முக்கியம், அது வயசை பார்க்காதுன்றதுக்கு நிரூபித்த இவங்களுக்கு இதை நாங்கள் வந்து தேட்டரில் சிறப்பாக மக்கள் பார்ப்பாங்க, எல்லா நாடுகள்லையும் இதை பார்த்து ஆதரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாருக்குமான ஒரு படமாக இருக்கும். இன்னும் ஒரே ஒரு விஷயந்தான் என்னென்னா, இதோட கிளைமேக்ஸ் கடைசி ஒரு 10 நிமிஷம் எதையும் ஷேர் பண்ணாதீங்க, யார்ட்டையும் சொல்லாதீங்க, அது மட்டும்தான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அதை ஸ்பாய்லராக இருக்க வேணாம். அதை மட்டும் மூடி கடை திரையில் வந்து பாருங்கள், திரையில் வந்து பாருங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு படமாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு, குடும்பத்தோட, ஃபேமிலியோட, குழந்தைங்களோட இந்த படத்தை வந்து பார்க்கலாம். ஸோ நம்பி பாருங்கள். நன்றி, எல்லாருக்கும் நன்றி. ப்ரொடியூசர்.
குட் நைட் லவருக்கு அப்புறம் வந்து நாங்கள் டூரிசம் அப்படின்ற படத்தை ரிலீஸ் பண்ணுறோம். ரொம்ப ஆனஸ்ட்டாக மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு படம் தயாரிச்சிருக்கிறேன். எல்லாருக்கும், எல்லா ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே ஒர்க் ஆகுன்ற ஒரு நம்பிக்கையோடு தான் படத்தை பண்ணியிருக்கோம். ஃப்ரெஷ் ஷோ முடிச்சு எல்லாருக்குமே படம் பிடிச்சிருந்தது. பயங்கர சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய மக்கள் கிட்ட இந்த படத்தை போய் சேர்க்கறதுக்கு குட் நைட் லவருக்கு நீங்கள் எப்படி உதவினீங்களோ அதே மாதிரி இந்த படத்துக்கும் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். சொன்ன மாதிரி குட் நைட் அண்ட் லவ்வருக்கு வந்து நீங்கள் ரொம்ப பெரிய ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்க. ஸோ அதே சப்போர்ட், அதே விஷயம் வந்து நான் திரும்ப எனக்கு அங்கே தேட்டருக்குள்ளாடி எனக்கு ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இன்னொரு நல்ல படம் கொடுத்துருக்குறோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ இதுக்கும் உங்களோட சப்போர்ட் ரொம்ப பெரிய அளவில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த நல்ல படத்தையும் யாருமே நீங்கள் வந்து ப்ரெஸ் வந்து கரெக்டாக மக்கள்கிட்ட ரீச் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதே மாதிரி அதே நம்பிக்கையோட இந்த இடத்துல இருந்து நாங்கள் கிளம்புறோம். ஸோ மீதி எல்லாமே உங்கள் கையில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இந்த படத்தையும், இந்த ஒரு நல்ல படத்தையும் ஒரு வெற்றி படமாக கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு ரொம்பவே இருக்குது. Thank you, thank you all so much. நன்றியை தவிர்த்து வேறு சொல்ல எதுவுமே இல்லை. Thank you.
Director
இல்ல அந்த
எல்லாம் ஒன்றா இருங்க சார். சார்
இல்ல, நீங்க அந்த போலீஸ் கேரக்டர் முதற்கொண்டு நேம்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆல்ரெடி அது லைவ்ல இப்போ ஒரு ப்ராப்ளம்ல இருக்க கேரக்டர். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுதான் வச்சிருக்கீங்களா?
இல்லை சார், அந்த பேர் இல்லை சார், பேர் வேற பேர் சார்.
பேர் மாற்றி வேற பேர்.
அப்படியா?
நீங்கள் சொல்கிற அந்த நேம் பேர்
அந்த சிங்கம் கேரக்டர்
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
அதான் மாற்றியாச்சு.
சார், கடைசி வரைக்கும் நம்ம சிம்ரனை பார்க்க விட மாட்டேங்கிறீங்களே சார். திரையில கொண்டு வந்து இங்க பார்க்க சொல்லுவீங்களோ?
ப்ரெஸ் கூட்டிட்டு வந்து
இல்லை, ரிலீஸ் ஆன பிறகு கண்டிப்பாக இது நல்லபடியாக முடிஞ்சதுன்னா, நல்லபடியாக ரிசல்ட் வந்தால் சக்ஸஸ் மீட்டில் கண்டிப்பாக நான் கூப்பிடுவோம்.
சக்ஸஸ் சார் நல்லபடியா போறதுக்கு இல்லை, படம் ரொம்ப பயங்கரமா இருக்கு.
அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, நாங்கள் கொஞ்சம்
கண்டிப்பா அடுத்த வாரம் நீங்க கூட்டிட்டு வந்துருங்க.
இல்லை, அவங்க லண்டன்ல இருக்கிறாங்கம்மா, அவங்க வர முடியல.
கண்டிப்பாக
அவங்களோட குழந்தைங்களுக்கு ஒரு பர்சனல் ஒர்க் அங்கே மாட்டிக்கிட்டாங்க.
இல்லை லண்டனில் மாற்றிட்டாங்க. இதோட வெற்றி விழாவில் கண்டிப்பாக வந்து அவங்கள வெற்றி விழாவில் கூப்பிடுவாங்க.
3ஆம் தேதி வராங்க. ஸோ அதுக்கப்புறம் டெஃபினட்டாக வராங்க.
ஓகேயா?
கூப்பிட்டு கண்டிப்பா. அது வெற்றி விழா கன்ஃபார்ம். இந்த வாரம் உங்களுக்கு தான் வச்சுங்களேன்.
நீங்கள் சொல்லிட்டீங்களா? அப்படி கண்டிப்பாக
ஆனா ஒரே ஒரு நெருக்கல் இல்லை, இது வந்து ஃபேக் ஐடிலாம் வச்சு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி மற்றவங்கெல்லாம் ஈஸியா இருக்குமே நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு.
இல்லை சார், அந்த மாதிரி எதுவுமே சொல்லல சார். ஸ்டார்டிங்லேயே ஒரு கார்டு போட்டிருக்கோம், அதை எதுவுமே என்கரேஜ் எல்லாம் பண்ணல சார். ஸோ அது வந்து படத்துக்கு தேவைப்படுறதுனால ஒரு காமெடி பர்பஸ்க்காக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அது முன்னாடியே படம் ஆரம்பிக்கும் போது
ஃபேக் ஐடி காமெடிக்காக சொல்லல, நான் அதுக்காக கேட்கல. படம் நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. ஸோ இது மாதிரி நம்ம வந்து காட்டிட்டா ஈஸியா உள்ள விட்டு போலாமே, அதுக்காக நான்.
சார் இது அதை சொல்ல வரல சார். இது கடைசியாக என்ன சொல்ல வரேன்னா அன்பை தான் சார் கொடுக்கணும். இவ்வளோ அன்பானவங்களுக்கு ஏன் ஃபேக் ஐடி கொடுக்க வைக்கிறீங்க?
எல்லாருமே ஒன்று தான் சார்.
ஒரு சட்டப்படி அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சட்டப்படி குடியுரிமை அதுக்கு ஒரு இது நல்லது நடந்துச்சுன்னா, இந்த படம் பார்த்து நல்லது நடந்துச்சுன்னா அதுவே எங்களுக்கு போதும் நாங்கள் சொன்னோம். அதுதான் நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதிலாக இருக்கும். இந்த படம் பார்த்துட்டு கவர்மெண்ட் வந்து இவங்களுக்கு ஒரு குடியுரிமை சட்டம் இயற்றலாம், அது ஒரு ஜியோ பாஸ் பண்ணலாம் அப்படின்னு பாஸ் பண்ணாலே அது வெற்றி தானே சார். கிடைக்கட்டும், நம்பிக்கை தான் சார். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த நம்பிக்கையை தான் இந்த படத்தில் நாங்கள் கொடுத்துருக்கோம். எங்கேயும் தவறாவோ இப்படி வரணும் இப்படி வர அப்படின்னு எங்கேயுமே வந்து நெகட்டிவாகவே சொல்லுவோம், பாசிட்டிவாக தான் அதை சொல்லியிருக்கோம். இப்படி இந்த ஊரில் இங்கே மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் போய் பல மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் குடியுரிமை கிடைக்கிது. ஸோ நம்ம நாட்டில் நம்ம தமிழ் பேசுகிறவங்க, நம்மளோட மக்கள், அவங்களுக்கும் கிடைச்சா சந்தோஷமா இருக்கும். இந்த படம் மூலம் அது கிடைச்சா நல்லா இருக்கும். மற்றபடி இதை இப்படி தான் வரணும்னா சொல்லலை. இப்படி வர்றவங்களுக்கு நல்லது நடக்கணுன்ற ஒரு படமாக தான் இது இருக்கும்.
டைரக்டர் சார், எத்தனை வயசு உங்களுக்கு? எப்படி இந்த அனுபவம் கிடைச்சது? எப்படி இவ்வளவு டெப்தா படம் எடுத்தீங்க? இந்த நாட்டை எங்க கிடைச்சது?
அதுதான் சார், என்னை சுற்றி இருந்த எல்லாருமே ரொம்ப அன்பானவங்க.
இல்ல,
எனக்கு நல்லது மட்டும்தான் இது வரைக்கும் நினச்சிருக்காங்க, நல்லது செஞ்சுருக்காங்க. என்னோட பார்த்து பல பேர் பார்த்ததுலேருந்து நான் எனக்கு இன்ஸ்பயர் ஆனவர் பண்ணுது. இந்த இடத்துல நான் திரு கமல் சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். தெனாலி படம் மூலமாக என்னை இன்ஸ்பயர் பண்ணி இந்த என்னோட படம் அது மாதிரி ஒன்று பண்ணணும்னு ஆரம்பிச்சதான் இந்த படம். ஸோ அப்படி தான் சார் எல்லாம் ஆரம்பிச்சு.
நீங்க எந்த ஒரு, உங்களுக்கு எப்படி இலங்கை அகதிகளை பத்தி இவ்வளவு டீடைல் எப்படி தெரியும்?
சார், இது நாங்கள் அதுக்குள்ள டீட்டெயிலாகவே போகல சார். நாங்கள் அந்த அதுக்குள்ளேயே நாங்கள் தொடலை. நாங்கள் என்னன்னா ஒரு குடும்பத்தை பற்றி பேசணும், அதெல்லாம் போயிடணும். ஏன்னா நாங்கள் அரசியலுக்குள்ள அதுக்குள்ளே போயிருந்தோம்னா நாங்கள் மாட்டியிருந்திருப்போம். அது ரொம்ப நாங்கள் அதுக்குள்ளேயே போகல. நாங்கள் ஜஸ்ட் அந்த குடும்பத்துக்குள்ள நடக்கிற சில சில விஷயங்களை வச்சு பண்ண ஒரு விஷயம். அண்ட் உங்களுக்கு கிளைமேக்ஸ் பார்த்தீங்க இல்லையா, அதுக்குனால தான் நாங்கள் இந்த மொத்த இதுவுமே எடுத்துட்டு வர வேண்டியதாக இருக்கும்.
சார், டேரக்டர் சார், படம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் வந்து அந்த ராமேஸ்வரத்துல குண்டு வச்சது யாரு? அதை கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை.
சார், அதுல ஒரு டயலாக் ஒன்று வரும், இது எலெக்ஷன் டைம், இது யார் வேணா பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒரு அட்டென்ஷனுக்காக இது யார் வேணா பண்ணியிருப்பாங்க. நான் அதுக்குள்ள போகவே விரும்பல. அதுதான் சொல்றேன் சார், இதுல இருக்க பிரச்சனைகள் அந்த பெரிய சைடு, அந்த சைடு ஆஃப் இதுக்குள்ளே நாங்கள் போக விரும்பல. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பம், இந்த குடும்பத்துக்குள்ள இருக்க அன்பு, இதை பத்தி பேசணும்னு மட்டும் தான் நினைச்சோம். அதுதான் பண்ணியிருக்கோம்.
அதே ப்ரொடியூசர் சார், இந்த படம் ரொம்ப சிறப்பா இருக்குது. சாதாரணமா இருக்கிற படத்தை கூட பயங்கரமா பப்ளிசிட்டி பண்ணுவாங்க. யுவராஜ் எல்லா படத்துக்கும் விளம்பரங்களை அள்ளி வாங்கிட்டு இருப்பாங்க. இந்த வேலை சொல்ற ப்ரொடியூசர் இந்த படத்துக்கு ஏன் விளம்பரம் அந்த மாதிரி பண்ணல?
இல்லை, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல விளம்பரம் பண்ணியிருந்தோம்.
ஒரு குரூப்பே ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஒரு நல்ல படத்துக்கு வந்து வேர்ட்
இல்லை, விளம்பரம் என்ன சொல்றீங்க?
எங்களை மாதிரி யூடியூப் இதுக்கெல்லாம் நேரம் ஒரு குரூப் ஆரம்பிச்சு விளம்பரம் பண்ணிருப்பாரு. இந்த படத்துக்கு என்ன பண்ணல?
ஓ, அந்த இது சொல்றீங்க.
அந்த இதை சொல்றேன்.
விளம்பரம் இல்லைன்னு
இல்லை
இல்ல சார், இல்ல சார், ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்லயும் இல்ல, இந்த ஆட்டோ பின்னாடி பஸ் இல்ல sir.
சார் ஒரு இல்லை, 15 நாள் நான் தான் போய்கிட்டு இருந்தேன், எல்லா இடத்துக்கும் போட்டு போச்சு.
Sir Sasikumar sir,
நீங்க என்ன இவ்வளோ சிரிக்கிறீங்க?
அது promotion.
Sasikumar sir,
வச்சு
அவரு அண்ணா
படம் பிரமாதமா இருக்கு.
விளம்பரம்
அதனாலதான் என் கவலை. சாதாரணமா இருக்கிற படம் பெரிய பட்ஜெட்ல பண்ண படத்துக்கு வேற லெவல்ல பண்றாங்க. ஆனா இந்த படம் இவ்வளவு நல்லா இருக்குது, போய் சேரணுமே கருத்து அப்படிங்கிறதுக்காக எல்லா தரப்புலையும் விளம்பரம்.
இல்லை, கண்டிப்பா வந்து மக்கள் வந்து என்னைக்குமே நல்ல படத்தை விட்டதே இல்லை. ப்ரொமோஷனை தாண்டி இந்த வேர்ட் ஆஃப் ப்ரொமோஷன் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதை தாண்டி வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நாங்கள் ஒரு டீமாவே நாங்கள் நம்புறோம். நாங்களும் சரி, அவனும் சரி. ஸோ
சசி சார், அயோத்தி நடிச்சீங்க, ரொம்ப நிறைவான படம் தான் பேசப்படுது. இந்த படத்தில் நடிச்சது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? என்ன மாற்றம் அப்படின்னு?
இல்லை, எனக்கு அயோத்தி பண்ணும்போது எப்படி மன நிறைவாக இருந்ததோ நாங்கள் அடுத்தடுத்த படங்கள் பண்ணுவோம். எனக்கு பிடிச்சது அந்த கதை சொல்லும் போதே எனக்கு அது பிடிச்சிருந்தது. அதுவும் குறிப்பாக அந்த கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அந்த
கிளைமேக்ஸ் காட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பண்ணணும்னு நான் தோணுன ஒரு விஷயம். ஸோ இப்படி ஒரு கதை நம்ம கேட்கறதில்ல, அமையிறது தான். இந்த கதைகள் நாங்கள் ஒன்று ஒன்று நிறையா கேட்கலாம், ஆனால் அமைஞ்சிடணும். அப்படி ஒரு அமைஞ்சு மில்லியன் டாலர் மூலமாக அமைஞ்சு அப்படி மூலமாக வந்தது. ஸோ அது சந்தோஷமாக இருந்தது.
இந்த படம் லண்டன், கனடா, அந்த மாதிரி இலங்கை தமிழர்களுக்கு ஆஸ்திரேலியா நிறைய இடத்துல வந்து கொண்டாடலாம், போடலாம். அங்கெல்லாம் போய் படத்தை ப்ரமோட் பண்ண மாதிரி இல்லை ப்ரீமியர் போடுற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
எனக்கு என்னென்னா, படம் ஜெயித்த பிறகு, படம் வெற்றி பெற்ற பிறகு அவங்கெல்லாம் பார்ப்பாங்கல்ல, அப்போ எங்களை கூப்பிடுவாங்க. அப்போ சந்தோஷத்தோடு இதை பார்த்த பிறகு தான் அவங்களுக்காக ஒரு படம் எடுத்திருக்கோம், தமிழர்களுக்காக ஒரு படம் எடுத்திருக்கோம், அவங்களுக்காக ஒரு படம் அப்படியெல்லாம் கொண்டாடுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ அவங்க கூப்பிடுவாங்க, எல்லா நாட்டுலையும் கூப்பிடும்போது அந்த மனநிறைவோடு போகும்போது இன்னும் நல்லா இருக்கும். என்னன்னு தெரியாமல் போகாமல்
அண்ணா தொடர்ச்சியா
எல்லாருமே பார்க்கறதுக்கு.
அவங்களுக்கு ஸ்பெஷலா நீங்க பண்ணுவீங்களான்னு கேக்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக காட்டுவோம்.
சார், இந்த ஈழத்தமிழில் வந்து தமிழ் பேசுகிறதுக்கு எவ்வளோ பயிற்சி எடுத்தீங்க? எவ்வளோ காலங்கள் அது உங்களுக்கு பிடிச்சது? அந்த
இல்லை, அது டப்பிங்கில் தான் நாங்கள் ஒரு அம்மா இலங்கையிலேருந்து இருக்காங்க, அவங்க அந்த டீச்சர், அவங்க எங்களுக்கு பயிற்சி பண்ணாங்க. என்ன எடுத்துக்கிட்டோம்னா, ரொம்ப இலங்கை தமிழாக போகாமல் டைரக்டர் சொன்னது ரொம்பவும் போயிடக்கூடாது. ஸோ இங்கே உள்ளவங்களுக்கும் புரியணும் அப்படின்றனால அந்த இதை நாங்கள்
தொடர்ச்சியா வந்து நீங்க அவேர்னஸ் படமே பண்ணிருக்கீங்க. அந்த ஃபர்ஸ்ட் லாஸ்ட் வந்து படத்துல கூட வந்து கவர்மெண்ட்டே வந்து அதை அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால வந்து இந்த இலங்கை தமிழ் வந்து உள்ள ஈஸியாக விட்டு போறதுக்கு ஒரு வசதியா இருக்குமா? கவர்மெண்ட் போட்டு காட்டுவீங்களா இந்த படத்தை?
சார் கவர்மெண்ட் பார்ப்பாங்க சார், பார்த்து தானே சார் நம்ம போட்டு காமிக்கிறவங்க பார்த்து தானே சார் இப்போ ஜியோலாம் ரெண்டு படத்துக்கும் பார்த்தாங்க.
இல்ல சார், சிஎம்க்கு போட்டு காட்டுவீங்களான்னு கேக்குறாரு ஸ்பெஷலா.
அப்போ சார் சிஎம் படம் பார்க்குறதா அவ்வளோ பிஸியாக இருக்காங்க.
இல்ல, எல்லா படம் பாக்குறாரு, எல்லா படம் பாக்குறாரு. நீங்க கேட்டீங்கன்னா பாப்பாரு.
பார்க்கணும் அப்படின்னும் போது கண்டிப்பாக போட்டு காமிப்போம். அதை நாங்கள் பேசுவோம். ஏன்னா அவங்க பிஸியாக இருக்கும்போது நம்ம தொந்தரவு பண்ண
சார் சமீப காலமா பாத்தீங்கன்னா, இருங்கப்பா
இல்லை சார், இலங்கையில இருந்து இப்ப சார் இலங்கை
சார், சிஎம்க்கு நாங்கள் அயோத்தி போட்டு காமிக்கல, ஆனால் போய் சேர்ந்துச்சுல்ல, அவங்க ஒரு ஜியோ பாஸ் பண்ணாங்கல்ல, அது மாதிரி போய் சேரும்ன்ற நம்பிக்கை இருக்குது சார்.
சார், சமீப காலமா பாத்தீங்கன்னா ரத்தம், கத்தி, கடப்பாறை இதை மாதிரி படம் எடுத்தால் தான் ஆடியன்ஸ் ரசிப்பாங்கன்ற டைரக்டர் எடுத்துட்டு இருக்காங்க.
சார் இப்ப தமிழ்நாட்டுல
இங்க ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தமா உள்ள இருந்து ஆடியன்ஸ் பூரா வந்து கண்ணீர் சிந்த மாதிரி படம் எடுத்து எப்படி சார்?
சார் எனக்கே ஆச்சரியமாக தான் சார் இருக்குது. என்ன கத்தி பிடிக்காம ரத்தம் இல்லாமல் இந்த படத்தில் நானே நடிச்சிருக்கேன் சார். எனக்கே புதுசு. காய்கறி எடுக்க மட்டும்தான் கத்தி பிடிச்சேன். அந்த ஒரே ஒரு ஷாட்டில் தான் சார் கத்தி பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அதுவும் காய்கறி நறுக்க தான், வேறு எதுவும். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஒரு நல்ல படம். இப்படி வரும்போது இந்த மாதிரி படங்களும் குடும்பத்துக்கான ஃபேமிலியோட ஒரு என்டர்டைன்மெண்ட் படங்கள் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய படமாக அது இருக்கும்னு நான் நம்புறேன்.
சார் இப்ப அகதிகளா வர்றவங்கள நம்ம அனுப்புறோம்ல, இப்ப லேட்டஸ்டா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா இந்த படம் வந்து அகதிகளை வந்து வாங்கன்னு சொல்லிட்டு வரவேற்கிறோம் நம்ம.
அதே மாதிரி director sir,
ஆனா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல பாகிஸ்தான் இப்ப இருக்கிற பாண்டிச்சேரியில 2-3 லேடி இருக்காங்க, அவங்கள வந்து அகதிகள் சொல்லிட்டு அனுப்புறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
சார், இது அகதிகள் வாங்கன்னு சொல்லலாம் இது பண்ணணும். அவங்களுக்கும் கொடுக்கலாம். நம்ம மொழியில் பேசுகிறவங்க நமக்கானவங்க. ஸோ அவங்களுக்கும் இங்கே இது கொடுக்கலான்ற ஒரு விஷயம்தான். அதுவும் நம்ம வந்து படம் பார்க்கும்போது தான் அது தெரியும் அவங்களுக்கு என்னன்னு.
டைரக்டர் சார், ஒரு படத்தில் உட்காந்தோம்னா எப்படா படம் முடிஞ்சு வெளியே போகலான்னு ஆடியன்ஸ் உட்காருவான். ஆனால் உங்கள் படத்தில் உட்கார்ந்துலேருந்து வெளியே வர வரைக்கும் ஏன்டா எப்படா படம் முடிஞ்சுன்ற அளவுக்கு இருக்கு. எப்படி இந்த ட்ரிக்ஸை கற்றுக்கிட்டீங்க?
சந்தோஷம் சார். உண்மையிலே நீங்கள் இதை கேட்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஒரு இடம் எழுதும்போதும் பார்த்து பார்த்து தான் எழுதணும். எல்லாமே ஒர்க் ஆகணும்னு நினச்சி தான் எழுதணும். அது ஒர்க் ஆயிருக்கு. அது எனக்கு தெரியல, அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சந்தோஷமா தான் சார்.
நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
Thank you sir. Thank
படத்துல நடிச்ச அனுபவம் சொல்லுங்க. ஏன்னா நீங்க தான் நடிச்சிருக்கீங்க. ஒருவேளை நீங்களே சசி சார்கிட்ட கேட்டீங்களா நான் தான் நடிக்க போறேன்ட்டு அந்த கேரக்டர்?
என்ன இல்லை சார், நான் அவர் என்கிட்ட கேட்டார். கதை சொல்லும் போதே எனக்கு தெரிஞ்சது. அடிக்கடி என்ன பேர் சொல்கிறேன், எந்த டைரக்டர் மாதிரி ஆக போகிறீங்கன்னு சொன்னேன். ஒரு டைரக்டர் மாதிரி ஆவாருன்னு அவர்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன். பிரதீப் ரங்கநாதன் மாதிரி நீ ஆவாப்பா அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னா பிரதீப் அப்படிதான் கோமாளியில் ஒரு சின்ன கேரக்டர் வந்து அதுக்கப்புறம் ஹீரோ ஆனார். அதே மாதிரி இவர் ஆகலாம்.
சார் சசிகுமார் சார், அது மாதிரி இந்த மாதிரி டைரக்டர் நடிக்கிறேன்னு சொன்னாலே அப்படியே அவங்க கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிப்பாங்க. அந்த தம்பி அதை பண்ணாம கரெக்டாக பண்ணியிருக்கிறாரு. கடைசி வரைக்கும் அடுத்தடுத்த படங்கள்ல இப்படியே இருப்பாரா இல்லை அடுத்ததுலாம்
அதுதானே சார் சொல்லிட்டேன், நீ போக போக தான் சார் பார்க்கணும். நல்ல பையன்.
கேரக்டர் கெடுக்காம?
ஓகே சார், 10ஆம் தேதி சக்ஸஸ் மீட்ல மீட் பண்ணுவோம் sir.
Thank you, thank you sir, thank you எல்லாருக்கும்.
thank you sir. Thank you, thank you.
Okay Sasi sir கொஞ்சம்.
நீங்களே ஃபர்ஸ்ட் டைம் முடிச்சா என்ன இருக்கும்?
வாங்க
சசி சார், ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் தான். என்னன்னா இப்ப வந்து உங்க படத்துல வந்து 2-3 சாங்ஸ் வச்சிருக்கீங்க, அதெல்லாம் இப்ப வந்து காப்பிரைட் பிரச்சனை தான் வருது. இதெல்லாம் வந்து ரைட்ஸ் வாங்கி தான் பண்ணிருக்கீங்களா எப்படி? நான்
இல்லை, ரைட்ஸ் வாங்கி தான் பண்ணியிருக்கோம். சில பாடல்கள் ரைட்ஸ் வாங்காததுனால அதை பயன்படுத்தலை. எல்லாமே ரைட்ஸ் தான், வாங்காமல் பண்ண முடியாது, எல்லாம் வாங்கி. Thank you.